யாரு?
பல்வேறு துறை.
அது எனக்கு அதை என்னன்னு தெரியல, என்ன கணக்கு போட்டு 4000 கோடி எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. இல்லைங்க, எதிர்கட்சிக்கு அதானங்க அவங்களுடைய டார்கெட்டே அதுதான். பாஜகவுடைய டார்கெட்டே அதுதாங்க. தேர்தலுக்கு முன்பு அத்தனை அமைச்சர் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லணும், இந்த அரசு வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடுன்னு சொல்லணும். அதுதான் அவங்களுடைய டார்கெட்டு. அதை நோக்கி அவர்கள் பயணிக்கிறார்கள். நிச்சயமாக தமிழக மக்கள் அறிவார்கள், எந்த துறையிலையும் ஊழல் நடைபெறல, ஒன்றும் நடைபெறல. நீங்கள் என்ன குற்றச்சாட்டுனாலும் வெளிப்படையான ஒரு நிர்வாகம் தான். நீங்கள் என்னன்னாலும் அதை ஆய்வு பண்ணாலும் சரியாக தான் இருக்கும். அது அதுக்கப்புறம் தான் தெரியும். அதனால் இன்றைக்கி வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அவங்க பேசுகிறாங்க. ஆனால் மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. நிச்சயமாக மக்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள். நன்றி.
வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க சார். இந்த தமிழர் திருநாளுக்காக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வேஷ்டி, சேலை, சீனி, 3000 ரூபா பரிசு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப அது பெண்களுக்கு இப்படியெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.